இங்க நம்மளோட சீமாவை காட்டுறாங்க. காலேஜுக்கு தான் போயிருக்கா. அவ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து சொல்றாளுங்க, இந்த பாருடி நம்மளோட காலேஜ்ல ஒரு டான்ஸ் காம்படிஷன் ஆடிஷன் நடக்க போகுது, அதுல யாரெல்லாம் வருவா தெரியுமா, பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்லாம் வருவாங்க, நம்மளோட ஷாருக் கான் கூட வராராம். நாங்க ரெண்டு பேரும் அப்ளிகேஷன்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டோம், நீ மட்டும் தான் இருக்க, உனக்காக நான் வாங்கிட்டேன், உடனே வந்து இந்த ஃபில்அப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாளுங்க. உடனே இவ கியூரியாசிட்டியில உடனே வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறா, ஐயோ இது வந்து நம்ம அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காதே, ஒரு தியேட்டருக்கு போனதுக்கே அப்பா அவ்வளோ கற்று கத்துனாரு, இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும், உடனே அப்ளிகேஷனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கேட்குறா. ஆனால் அங்கே உள்ளவங்கலாம் சொல்லிடுறாங்க, அதெல்லாம் வந்து ரிட்டர்ன் தர முடியாது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி தான் ஆகணும், நாங்கள் எல்லாத்தையும் வந்து மேலிடத்துக்கு அனுப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இவளுக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறா. உடனே வந்து அத்தைக்காரங்கள்ட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி அத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, நீ எதுக்குடி வந்து இவ்வளோ பயப்படுற, எவ்வளோதோ சமாளிச்சாச்சு, இதை சமாளிக்க மாட்டோமா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ வந்து இந்த டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அத்தையும் ரோஹிணி ரெண்டு பேருமே சொன்ன உடனே இவளும் ஓகே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. அப்புறம் வந்து இந்த விஷயத்த வந்து அப்பாட்ட தான் நம்ம மறைச்சிட்டோம், அம்மாட்ட வந்து நம்ம பர்மிஷன் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உடனே அம்மாட்ட போய் சொல்கிறா, அந்த மாதிரிமா இந்த மாதிரி நடந்துச்சு, நானும் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன், இன்னைக்கு இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும், நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே அவங்க பதறாங்க. என்னடி சொல்கிற, பைத்தியமா உனக்கு, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக அப்பா ஒத்துக்க மாட்டார், இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொலை பண்ணியே போட்டுருவாரு, என்ன புள்ள வளர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நீ வேணா இப்போவே வந்து நீ காலேஜுக்கே போவாதங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் அதோட அத்தைக்காரங்க தான் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, நீயும் வந்து உன் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது, நம்ம தான் நம்ம பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவனுக்கு தெரியாமல் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து சொல்லும்போது அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே திரும்பி பார்க்குறாங்க, அப்பாக்காரர் கரெக்டாக வந்து நிற்கிறாரு. எல்லாருக்கும் அப்படியே பயமாக தாங்கலை, அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. ஐயோ அப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சா, எல்லாத்தையும் கேட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரி.
அப்பாக்காரர் வந்து ஆமா எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே தான் அவங்களுக்கு அப்படியே மூச்சே விடுது. அப்பாடா நம்ம பேசுனது எதையும் அவர் கேட்கல அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு என்ன நாள்னு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? என்னோட கல்யாண நாள், அதுக்காக எல்லாரும் பிளான் போடுறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்பதான் இவங்களுக்கு கல்யாண நாளுங்கிறது ஞாபகம் வருது. உடனே தான் பொண்டாட்டியை பார்த்து, இந்த பாருமா என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தியா, அந்த ஸ்வீட்டை வந்து நீ செஞ்சு கொடு, உன் கையால சாப்பிடணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்பாக்காரர் சொல்ல உடனே வந்து அம்மாக்காரங்களும் ரொம்ப ஆசையா போய் செய்யறாங்க. பொண்ணுங்களும் கிண்டல் பண்ணிட்டே இருக்கானுங்க. அம்மா பாத்தீங்களா அப்பா உங்க மேல இவ்வளவு பாசமா இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காளுங்க. அவங்களும் சூப்பரா ஸ்வீட்டை செஞ்சுட்டு தான் புருஷனுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. உடனே கதவு திறந்து பார்த்தா ஃப்ரெண்டுக்காரர் தான் வந்திருக்காரு, கையில டிஃபன் பாக்ஸோட. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் அவர் சொல்றாரு, நேத்து என்னமோ என்ன கோவமா அவ்வளவு பேச்சு பேசிட்டு என் வீட்டுக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஸ்வீட் வந்து நான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாமா, நீயா கொடுத்த, நீ தான் கொடுக்க சொன்னதா சொன்னானே அப்படின்னு சொல்லும் போது இவங்க சிரிக்கிறாங்க.
ஆஹா இவர் வேணும்னு தான் போய் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட என்ன எல்லாரும் உட்காந்து மூணு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட அத்தைக்காரங்களும் ரோஹிணியும் உட்காந்து அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க ஜன்னல் பக்கமா நின்று. எதுக்குடா இவங்க அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியுது, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது. அதுல வந்து இந்தியா தோக்க போதான், அதனாலதான் இப்படி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சீமா சிரிச்சிட்டு இருக்கா. எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. ரோஹிணி உன்னோட கிளாஸ்மேட் இருக்கான்ல, அவன் கிட்ட போய் சொல்லுடி, எப்படியாவது பாட்டு போட்டு விட சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, அவளும் கால் பண்ணி பேசுறா. இல்ல இல்ல வீட்டுல அப்பா இருக்காரு, கண்டிப்பா இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் விலகிக்கிறான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் வந்து அங்க பக்கத்து வீட்டுல வந்து ஏதோ வந்து மைக் செட்லாம் போட்டிருக்காங்க. அதுல இருந்து பாட்டு வந்து வருது. இதை கேட்டுட்டு நம்மளோட சீமாக்கு தான் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டா இனிமே உடனே டான்ஸ் ஆடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அடுத்த நாள் வந்து காலேஜ் போறா. அங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க சில பொண்ணுங்க. தூரத்துல இருந்து அவங்க எப்படிலாம் டான்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க அப்படியே வந்து பரத்வாஜ் ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஜாதகம் எப்படி இருக்கு, எப்ப தன்னோட பிரேமுக்கு வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு வாரத்துக்குள்ள நீங்க அந்த வீட்டுல போய் பொண்ணு கேளுங்க, அந்த பொண்ணுக்கு வீட்டுல போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களும் வந்து ஓகே பிரேம் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதோட மறுபடியும் வந்து மைக் செட்ல பாட்டு ஓடும். உடனே சீமா வந்து சும்மா இருப்பாளா, உடனே டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியா வந்து சூப்பரா ஆடிட்டு இருக்கா. அப்ப பைக் வர சவுண்டு கேக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்காரங்க ஓடி போய் பாக்குறாங்க. அம்மா நம்ம பொண்ணுங்களா எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களை தான் தேடி போறாரு. இவங்களுக்கு பயமா இருக்கு, ஐயோ அவ டான்ஸ் ஆடிட்டு இருந்தாலே போய் பாத்துட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா எப்போதும் போலதான் அவங்க எல்லாரும் படிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் பார்த்துட்டு பரவாயில்ல நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, படிக்கட்டும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாரு. இதுல நம்ம ரோஹிணி ஓவர் ஆக்டிங்கா என்ன பண்ணுவான்னா, அத்தைக்காரங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கணுங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஃபன்னியா இருக்கும். அப்போ வந்து பால்கனில அப்படி நிற்கும் போது பக்கத்து வீட்டு பையன் வந்து ஒரு லெட்டரை தூக்கி போடுறான். என்னடா அது லவ் லெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு பாக்குறான். அதுல வந்து என்ன எழுதிருக்கும் அப்படின்னா, என் வீட்டுல யாரும் இல்ல, உன் அக்கா வந்து டான்ஸ் ஆடணும்னு சொன்னாங்கல்ல, எங்க வீட்டுல டிவி இருக்கு, வேணா அங்க வந்து நீ பிராக்டிஸ் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இவன் வந்து அத்தைக்காரங்கிட்ட சொல்றான். ஓகே இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சீமா, ரோகிணி அப்புறம் அத்தைக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அங்க போறாங்க. டிவியை போட்டு விட்டு நம்மளோட சீமா வந்து சூப்பரா டான்ஸ் பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அந்த பையனோட அப்பாக்காரர் வந்து வந்துடுறாங்க. இவங்கள பார்த்துட்டு நீங்களா வாங்க வாங்க, ஆனா இங்க நேரத்துல இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க உடனே அத்தைக்காரங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஐயோ டிவி பார்க்க வந்தோம்னு சொன்னா இவர் போட்டு கொடுத்துவாரே அப்படிங்கிறதுக்காக, இல்ல இல்ல நம்ம டிவியில வந்து மகாபாரதம் வந்து ஏதோ சீரியல் போடுறாங்களாம்ல, அதனாலதான் பிள்ளைங்களை வந்து கூப்பிட்டு வந்தேன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அவரும் அதை நம்பிடுறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் சமைச்சுக்கிட்டே நம்மளோட சீமா வந்து டான்ஸ் தான் ஆடிக்கிட்டே வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கா. அதோட காலேஜுக்கு போனாலும் பாடத்தை கவனிக்காம அப்படியே எப்படிலாம் டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுள்ளாக்கி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. உடனே வந்து ஃப்ரெண்டுக்காரி அங்க மேம் பாக்குறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தூக்கி விடுறா. அதுக்கப்புறம் தான் ஐயோ நம்ம கொஞ்சம் ஓவரா போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவ பாடத்தை கவனிக்கிறா. அதோட காலேஜ்ல போயிட்டு இந்த மாதிரி டான்ஸ்லாம் வந்து எல்லாரும் டான்ஸ் பண்ணி காட்டுவாங்க, எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது மாதிரி.
நம்மளோட சீமாவும் அங்க டான்ஸ் பண்ணி காட்டுவா. அங்க இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமா அவளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப பாராட்டுவாங்க. ஏய் நீ சூப்பரா பண்றடி, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் வந்து எடுத்துக்கிட்டேன்னா இதை விட சூப்பரா பண்ணுவ, இந்த டான்ஸ் ஷோல நீ தான் வந்து செலக்ட் ஆவ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இவளுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இருந்தாலும் பயப்படுவா. எனக்கு என்னமோ வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இந்த விஷயத்த அப்பா கிட்ட இருந்து மறைக்கிறத நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும்டி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அதெல்லாம் நீ வந்து யோசிக்காத, பாத்துக்கலாம், அதான் உன்னோட அத்தை இருக்காங்களே அவங்க பாத்துப்பாங்க, நீ விடு அப்படிங்கிற மாதிரி அவங்க சப்போர்ட்டிவா பேசுறாங்க. நம்மளோட சீமா டான்ஸ் பண்ணிட்டே இருந்ததுனால அவளுக்கு கால்லாம் பயங்கரமா வலிக்கும். உடனே வந்து ரோஹிணி வந்து ரொம்ப பாசமா இருக்கா இல்லையா, அதனால அவ வந்து காலுக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருப்பா. உடனே வந்து சீமா சொல்லுவா, நீ உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி, எவ்வளவு பாசமா இருக்க அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி தான் நானும் சொல்லுவேன், உன்ன மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் அக்கா கொடுத்து வச்சிருக்கணும், நான் ரொம்ப லக்கி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை பரிமாறிக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அதோட வந்து பால்கனியில போயிட்டு எல்லாம் ஜாலியா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஷோ வந்து ஹோஸ்ட் பண்றது வந்து நம்மளோட ரோஹிணி வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி இந்த டான்ஸ் ஷோல வந்து நம்ம சீமா தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. வாவ் சீமா சொல்லுங்க, உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு, இந்த வெற்றிக்கு காரணம் யாரு, சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ அவ வந்து ஜெயிச்சுட்டாங்கிற மாதிரி பேட்டி எடுக்கிற மாதிரிலாம் நம்ம வந்து ரோஹிணி நாட்டியா வந்து கேட்டுட்டு இருப்பான். உடனே இதுக்கெல்லாம் காரணம் எங்களோட ஃபேமிலி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சீமாவும் பேட்டி கொடுத்துட்டு இருப்பா. அதோட வந்து பக்கத்து வீட்டு பையனை பாட்டு போட்டு விட சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப ஜாலியா டான்ஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஷோவும் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல, ஸோ அதனால உனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா வந்து எடுக்கணும், அதனால உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்காரரை வந்து வீட்டுக்கு வர சொல்லிட்டு இந்த மாதிரி டான்ஸ் ஷோக்கு வந்து போட்டுக்கிற மாதிரி ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய ட்ரெஸ்லாம் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க சீமாவை. சீமாவுக்கு ஒரு ட்ரெஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஆனா அது ரொம்பவே காஸ்ட்லியா இருக்கிறதுனால எப்படி அம்மாட்ட சொல்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். ஆனா அவங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டு, என்னம்மா இந்த ட்ரெஸ் தான் வேணுமா, இதையே நீ எடுத்துக்கோ, ஏன் இது ரொம்ப அழகா இருக்கு, காசை பத்திலாம் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அப்பாக்காரங்க வந்துடுறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அதோட இந்த பாட்டு முடிஞ்சிச்சு. இந்த விஷயம் நம்மளோட அப்பாக்காரருக்கு தெரிஞ்சிச்சா அவரு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாருங்கிறது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். இந்த டிராமாக்கு உங்களோட சப்போர்ட்டை எப்பவுமே எனக்கு கொடுங்க. மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.